வணக்கம். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். அதாவது ஆண்டவன் கைவிட்டோன்னு கீழே விழுங்குற விஷயம் இல்லை. அதாவது கடவுளை நம்பினா கட்டாயம் அவர்களுக்கான ஒரு நல்ல வழி காட்டப்படும். ஆனால் கடவுளுக்கு, அதாவது உலகத்தில் அநீதிகள், அட்டூழியங்கள், களவுகள், பொய்கள், இப்படிப்பட்டதான் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது எத்தனை பேருக்கு தெரியுமோ இல்லையா? கடவுள் கடைசி வரையும் அவங்களுக்கு காட்டவும் மாட்டார், அநீதியை செய்யவும் மாட்டார். ஏனென்றால் கடவுள் அப்படித்தான். கடவுள்ன்றது ஒரு நல்ல விஷயம். அதாவது கடவுள் அயோக்கியரையும் தண்டிக்க மாட்டார், கெட்டவர்களையும் அழிக்க மாட்டார். உங்களுக்கு வரலாறுகள் தெரியும், இலக்கியங்கள் தெரியும், எல்லாவற்றிலுமே பார்த்தா அதுதான் நடக்கிறது. ஆனால் இறுதியில் காட்டுவாங்க, இறுதியில் அட்டூழியம் செய்தவனுக்கு அயோக்கியத்தனம் செய்தது அல்லது என்றால் கடைசியில் காட்டப்படும். உங்களுக்கு தெரியும், அரசன் நன்றிருப்பான், தெய்வம் நின்றிருக்கும். தெய்வம் ஓடி வந்து உடனே அறுக்க தெய்வத்துக்கு என்ன மனித புத்தியா இருக்கு? இல்லை தானே. மனித புத்தி தெய்வத்துக்கு இல்லை, சரியா? மனித புத்தி இருந்தால் தெய்வம் சில வேளை உடனே வந்து இறங்கும், சரியா? அப்போ தெய்வம் உடனே வந்து இறங்காது. அந்த பழமொழிக்கேற்ப நின்றுதான் கொல்லும். அது கொல்லுதோ இல்லையோ, நாங்கள் ஒரு சில விஷயத்தை பார்க்கணும். நாங்கள் சின்ன நிலையை சைவம் படிக்கிறோம், நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, நல்ல விஷயங்களை கற்றிருக்கிறோம். அதில் உங்களுக்கு தெரியும், பசு என்றால் ஆன்மா. ஆன்மா ஒரு ராஜாவை போன்றது, சரியா? ஆன்மா ராஜாவை போன்றது. அந்த ஆன்மாவை ராஜாவை குழப்பினா ஆன்மா குழம்பிடும். அப்போ ராஜாவை குழப்புற கண்டு மந்திரி மேலே இருப்பினும், சரியா? ஒரு மந்திரி குழப்பினாலும் இன்னொரு மந்திரியும் குழம்பினா, அப்படியே மூன்று மந்திரியும் குழம்பிட்டா அரசற்ற பாடு அந்த இதுதானே. அதுபோல் எங்களுடைய ஆன்மா நல்ல விஷயங்களை செய்ய வழிக்கிட்டாலும் இந்த மந்திரிமாராகிய மனம், புத்தி, சமஸ்காரம் என்று சொல்கிற விஷயம் இருக்குது. மனம், புத்தி, சமஸ்காரம், அந்த மூன்றும் அந்த ஆன்மாவை நல்லதை செய்யவோ நல்ல நினைக்கவோ நல்ல விடாது, சரியா? மனம் சில வேளை நல்ல விஷயத்தை சொன்னாலும் புத்தி சில வேளை அதை மறுக்கும் இல்லையோ? மனம் கூட நினைச்சா புத்தி அதுக்கு ஒத்து போயிடும். இதை ஒரு விஷயத்துக்கு உதாரணத்துக்கு நான் ஒரு வம்பு தும்புக்கும் போகக்கூடாண்டு மனம் யோசிக்கும். ஆனால் புத்தி விடாது. புத்தி என்ன செய்யும்? என்ன அப்படி ஏன் விடுவான் அப்படி யோசிக்கும், சரியா? அப்போ மனமும் புத்தியும் அமைச்சர்கள் குழம்பினா ஆன்மாவை நாங்கள் எப்படி நினைச்சாலும் நல்வழிப்படுத்த முடியாது, நல்ல செயற்பாட்டை செய்ய முடியாது. அதை விட சமஸ்காரம். சமஸ்காரம்ன்றது என்ன? அதாவது அவன் குண இயல்புகள், சரியா? ஆன்மா எவ்வளோதான் நல்லதாக இருந்தாலும் குணம் கெட்டுட்டா ஒன்றுமே செய்யலை. சரியா? அப்போ நாங்கள் மனம், புத்தி, சமஸ்காரம் மூண்டையும் நாங்கள் கொண்டிழுக்கிறதே பெரிய கஷ்டம், ஆன்மாவுக்கு கஷ்டம். அதால தான் இந்த நாட்டில் சரி, வீட்டில் சரி, குடும்பங்களுக்கு சரி, எங்கேயோ எல்லாம் சில சில விரும்பத்தகாத செயற்பாடுகள் நடக்கண்டா அது காரணம் எங்களோட மனம், புத்தி, சமஸ்காரம். ஒன்றில் ஏதோ ஒன்று நல்லா இருக்கணும். சரியா? எல்லாமே நல்லா இல்லாட்டாலும் கஷ்டம்தான். சரியா? அதால் நாங்கள் எங்களுடைய ஆன்மா பக்குவமாக இருக்கணும். ஆன்மா நல்லது நினைக்கணும், நல்லதை செய்யணும். இயேசுநாதரே ஒரு கன்னத்தை அடிக்க இன்னொரு கன்னத்தை காட்டினவர் தான் இயேசுநாதர். அந்த வகையில் நாங்கள் லதாங்கி. சரியா? அது ஒரு கன்னத்தில் அரைஞ்சால் மறு கன்னத்தையும் காட்டுவோம் அப்பா. அதுதான் நீதி. காந்தியே சுட்டவங்க. சரியா? அதால் நாங்கள் கெட்டவங்களை உடனே கடவுள் தண்டிக்கும்ன்றதெல்லாம் வரலாறு தான். சரியா? நிஜம்ன்றது பொறுத்து தான் பார்ப்போம். அதுக்கு இந்த பொம்பளைக்கு வைரவர் என்ன செய்வார்? கடவுள் நாங்கள் ஓடுறோம் தானே, கடவுள் கடவுள். அப்போ கடவுள் இருக்கிறதுன்றதை கடவுள் காட்டணும். இல்லாட்டா கடவுள் கல்லுன்று தான் நாங்கள் சொல்லலாம். அதால உங்கள் ஆன்மாக்களை பக்குவமாக வச்சிருங்க, நல்ல மாதிரி வச்சிருங்க. சரியா? Thank you.